அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வேத ஜோதிடத்தின் படி ஒரு கிரகம் குறிப்பிட்ட நேரத்தில் ராசியை மாற்றுகிறது, மற்ற கிரகங்களுடன் கூட்டணி அமைக்கிறது. அதன் தாக்கம் மனித வாழ்விலும் பூமியிலும் தெரியும். அதே சமயம் இந்த கலவை ஒரு சிலருக்கு நல்லது, ஒரு சிலருக்கு துரதிருஷ்டமாகும். இப்பொழுது கன்னிராசியில் திரிகிரக யோகம் அமைய போகிறது. இந்த யோகமானது சந்திரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் கலவையாகும். இதன் பலன் அனைத்து ராசிகளிலும் தெரியும். ஆனால் மூன்று ராசிக்காரர்கள் இந்த யோகத்தின் தாக்கத்தினால் பொருத பொருளாதார பலன்களையும் செழிப்பையும் பெறப்போகிறார்கள். இந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவானது ரொம்பவுமே சுவாரஸ்யமா இருக்கும். பதிவை பார்க்குறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் பலன் தரும். ஏனெனில் இந்த யோகம் உங்கள் லக்ன வீட்டில் நடக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்கள் செயல்திறனும் மேம்படும். குடும்ப சூழலை பார்த்தால் உங்கள் துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி இரண்டையும் காண்பீர்கள். உங்க பங்குதாரர்கள் முன்னேற்றம் அடையலாம். தனியாக இருப்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகம் கோச்சார வீட்டில் நடக்க போகிறது. அதாவது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் நடக்க போகிறது. எனவே இந்த முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். உங்கள் நம்பிக்கையின் வலிமையால் நீங்கள் நிறைய சாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்புக்கு பாராட்டுகளையும் பெறுவீர்கள். நீங்கள் குறுகிய அல்லது நீண்ட பயணம் செய்யலாம். சமய சுப காரியங்களிலும் கலந்து கொள்ளலாம். மாணவர்கள் எந்த போட்டிகளிலுமே தேர்வுகளிலுமே வெற்றியை பெறலாம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் சொத்து, வீடு அல்லது வாகனம் கூட வாங்கலாம். உங்கள் பணித்துறையில் மகத்தான வெற்றியையும் பெறுவீர்கள். உங்கள் மனம் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் இந்த நேரத்தில் உங்கள் கடினமான உழைப்புக்கு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நிதி கண்ணோட்டத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல செல்வத்தையும் பெறுவீர்கள். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்களின் ராசி மாற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறை நிகழும். ஆனால் மனித வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்களில் ஒரு சில கிரகங்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே ராசியில் ஒன்றிணைந்து சுப யோகங்களை உருவாகலாம். அப்படித்தான் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து கன்னி ராசியில் மூன்று கிரகங்களின் சேர்க்கை நிகழவிருக்கிறது. இந்த சேர்க்கையால் திரிகிரக யோகமும் உருவாகி இருக்கிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மேஷ ராசியின் ஆறாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வும் ஏற்படும். மேலும் பணிபுரிபவர்களுடன் வேலை செய்வோருடன் நல்லுறவை பெறலாம். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
நீதிமன்ற விவகாரங்களில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஏற்கனவே செய்திருக்கின்ற முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். அதுவும் இந்த லாபம் எதிர்பாராத அளவில் உங்களுக்கு பெரிய தொகையை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியின் இரண்டாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறுவீர்கள். பணிபுரிபவர்கள் தங்கள் அலுவலகத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்படும். நல்ல நட்புகளை இந்த காலத்தில் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உங்களின் அனைத்து விதமான திட்டங்களும் வெற்றிகரமாக நடக்கும். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்களை பொறுத்து அவரின் எதிர்காலமானது கணிக்கப்படுகிறது. ஜோதிடத்தின் படி கிரக மாற்றத்திற்கும் யோகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகம் உருவாக்கினால் அவரை எவ்வளவு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் அவருக்கு எதிர்பாராத சூழ்நிலையில் சூழ்நிலையிலும் செல்வ செழிப்பையும் அந்தஸ்தையும் திடீரென கை கொடுக்கும். யோகம் என்பது சமஸ்கிருதத்தில் இருந்து வந்த சொல்லாகும். இதற்கு கிரகங்களின் சேர்க்கை அல்லது இணைவு என்று பொருள். பெரும்பாலானோர் இதனை அதிர்ஷ்டம் என்று கூறுகிறனர். ஆனால் யோகமும் அதிர்ஷ்டமும் வேறு வேறு ஆகும். யோகம் சில குறிப்பிட்ட கிரகங்கள் இணையும் பொழுது மட்டுமே ஏற்படும். ஒரு தனித்த கிரகம் ஒருவரின் வாழ்க்கையில் நல்ல அல்லது அசுர பலன்களை கொடுக்க முடியாது. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்துடன் சேரும் பொழுதுதான் சக்தி அதிகரித்து யோகமானது ஏற்படுகிறது. அப்பொழுதுதான் திரிகிரக யோகம், புதாதித்ய யோகம், நவ பஞ்சம ராஜயோகம், பஞ்சமகா யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம், சுபயோகம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம், திரிகோண யோகம் உள்ளிட்ட பல்வேறு யோகங்களும் உருவாகிறது. ராஜயோகம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ஏற்படும். விபரீதம் என்றால் முற்றிலும் எதிர்பாராத நிலையாகும். எனவே முற்றிலுமே எதிர்பாராத நிலையில் மிக ஏழ்மையில் இருக்கும் ஒருவரை அரசன் ஆக்கும் அளவிற்கு உயர்த்தக்கூடியதுதான் விபரீத ராஜயோகமாகும். சுருக்கமாக கூறினால் எந்த விதமான கடின உழைப்பும் இல்லாமல் சுலபமாக அல்லது கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அல்லது அரச பதவியை விபரீத ராஜயோகமாகும். மேலும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள் பாவங்கள் மறைவு ஸ்தானமாகவும் சாதகமற்ற ஸ்தானமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாதக வீடுகளின் அதிபதிகள் தங்களுக்குள் ஒன்றிணைவது அல்லது மேற்சொன்ன ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய வீடுகளுக்குள்ளேயே மாறி மாறி அமர்வது விபரீத ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தகைய அமைப்பு கொண்டவர்களுக்கு ஒரு பெரிய அரசாள பொறுப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். இருப்பினும் அந்த கிரகங்களுடன் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் இணைந்தால் அந்த யோகத்தை பங்கம் செய்யும். ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய யோகங்கள் அனைத்து கிரகங்களும் பங்கமற்ற நிலையில் அமர்ந்திருக்கும் பொழுது மட்டுமே அதற்கான சரியான பலனை கொடுக்கும்.
குறிப்பாக ஜாதகத்தின் லக்னாதிபதி வலுவாக இருக்கும் நிலையில் நிச்சயம் யோகமான பலன்கள் கிடைத்தே தீரும். வேத ஜோதிடத்தின்படி ஒரு கிரகம் குறிப்பிட்ட நேரத்தில் ராசியை மாற்றுகிறது, மற்ற கிரகங்களுடன் கூட்டணி அமைக்கிறது. அதன் தாக்கம் மனித வாழ்விலும் பூமியிலும் தெரியும். அதே சமயம் இந்த கலவை ஒரு சிலருக்கு நல்லது, ஒரு சிலருக்கு துரதிருஷ்டம். இப்பொழுது கன்னி ராசியில் திரிகிரக யோகமானது அமையப் போகிறது. இந்த யோகமானது சந்திரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் கலவையாகும். இதன் பலன் அனைத்து ராசிகளிலுமே தெரியும். இருந்தாலும் ஒரு மூன்று ராசிக்காரர்கள் இந்த யோகத்தின் தாக்கத்தால் பொருளாதார பலனையும் செழிப்பையும் பெறப்போகிறார்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகம் பலன் கொடுக்கும். ஏனெனில் இந்த கிரக யோகமானது உங்களுடைய லக்ன வீட்டில் நடக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்கள் செயல்திறனும் மேம்படும். குடும்ப சூழலை பார்த்தால் உங்கள் துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி இரண்டையும் காண்பீர்கள். உங்கள் பங்குதாரர்கள் முன்னேற்றம் அடையலாம். தனியாக இருப்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த திரிகிரக யோகம் சாதகமாகும். ஏனெனில் இந்த யோகமானது ஒன்பதாம் வீட்டில் நடக்கப் போகிறது. எனவே இந்த முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். உங்கள் நம்பிக்கையின் வலிமையால் நீங்கள் நிறைய சாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் கடினமான உழைப்புக்கு பாராட்டுகளையும் பெறுவீர்கள். நீங்கள் குறுகிய அல்லது நீண்ட பயணம் செய்யலாம். சமய சுப காரியங்களிலும் கலந்து கொள்ளலாம். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளிலும் எந்தவிதமான தடையுமின்றி வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்கள் இந்த திரிகிரக யோகம் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் சொத்து, வீடு அல்லது வாகனம் கூட வாங்கலாம். உங்கள் பணித்துறையில் மகத்தான வெற்றியையும் பெறுவீர்கள். உங்கள் மனமானது மகிழ்ச்சியடையும், திருப்தியாகவும் இருக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நிதி கண்ணோட்டத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல செல்வத்தையும் பெறுவீர்கள். வாழ்க்கை ஒரு சிலருக்கு வெற்றிகரமாகவே அமைந்திருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு முறைதான் யோகம் வரும். அந்த யோகத்தினை அவர்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றியை பெறலாம். ரொம்பவும் மோசமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையான யோகம் நிச்சயம் இருந்தே தீரும். அது அவரது ஆயுளில் எப்பொழுதுமே வேலை செய்கிறது என்பதை அறிந்து கொண்டு செயல்பட்டால் நல்ல விதமான பலன்களையும் அடையலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் படி நூத்தி நாற்பத்தி நான்கு வகையான யோகங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஏதேனும் ஒன்று ஒரு மனிதனின் ஜாதகத்தில் நிச்சயம் இருந்தே தீரும். ஜோதிடத்தில் கிரகங்களின் ராசி மாற்றங்கள் மற்றும் கிரகங்களின் சேர்க்கையால் சில சமயங்களில் சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும். அப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் மங்களகரமான யோகமான திரிகிரக யோகம் கன்னிராசியில் உருவாகிறது. திரிகிரக யோகம் என்பது மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகக்கூடிய ஒரு சுப யோகமாகும். அதுவும் கன்னிராசியில் இந்த கிரக யோகமானது ஏற்படுகிறது. அதுவும் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் கன்னிராசியில் திரிகிரக யோகம் உருவாகிறது. இதனால் கன்னிராசி, மிதுனம், மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பலன்களை பெறப்போகிறார்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.